நம்ம கடை பார்த்திங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டு ஈரோடுங்க இப்போ வந்து நம்ம கல்கத்தா ஏபிஎம் ஹார்ட் மார்க்கெட்னு சொல்லுவாங்க அங்கேருந்து நம்ம வந்து டைரெக்டாக இப்போ வீடியோ போடுறங்க இப்போ நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இந்தியா முழுவதும் வந்து பார்ட்னர்ஷிப் தேவைப்படுதுங்க அதாவது வந்து இந்தியாவில் உள்ள அனைத்து நகரங்களிலும் பார்ட்னர்ஷிப் பங்குதாரர்கள் அந்த மாதிரி அடிப்படையில் நம்ம எல்லா ஊர்லேயும் கடை வந்து ஓப்பன் பண்ண போகிறோங்க அதனால் உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க சீக்கிரமாகவே என்னை தொடர்பு கொண்டு ஜாயின்ட் ஆகிக்கிங்க மாதம் வந்து நீங்கள் முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து மூணு லட்சம் வரைக்கும் ஈஸியாக சம்பாதிக்கலாங்க இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வேலைகள்லாம் ஒன்று எதுவுமே இல்லைங்க சரிங்களா கல்கத்தா அகமதாபாத்து சூரத்து மும்பை ராஜஸ்தான் டெல்லி எல்லா நகரங்கள்லையும் நமக்கு ஆஃபீஸ் இருக்குங்க அங்கிருந்து நம்ம வந்து சரக்கை வந்து பர்ச்சஸ் பண்ணி நம்மளும் தயாரும் பண்ணுறோம் ஒரு சில ஐட்டங்கள் பர்ச்சேஸும் பண்ணுறோம் இந்தியாவிலேயே யாருமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு அதாவது கல்கத்தாவே அவங்க வந்தால் கூட வாங்க முடியாத ரேட்டுக்கு எந்த நகரங்கள் இந்தியாவில் ஹோல்சேல் எங்கெங்க துணி தயாராகுதோ எந்தெந்த நகரங்களுக்கு அவங்களுக்கு போகிறாங்களோ அந்த நகரங்கள்லேயே வாங்க முடியாத ரேட்டுக்கு வந்து நம்ம வந்து ஈரோட்டில் வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோம் கல்கத்தாவில் இருந்து பார்ட்டிகளை அனுப்பிச்சிட்ருக்கோம் இந்த மாதிரி நம்ம பார்ட்னர்ஷிப் சேர்கிறவங்க வந்து அந்தந்த ஊருக்காரங்க உதாரணத்துக்கு திருச்சியோ மதுரையோ கரூரோ நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி நகர்பகுதிகளாக இருக்கணும் அதாவது நகராட்சியாக இருக்கணும் ஏன்னா இது முழுக்க முழுக்க ஹோல்சேல் லேவாக இருந்தாங்க சரிங்களா நகராட்சி பகுதியாக இருக்கணும் அந்த மாதிரி பகுதியில் வந்து நமக்கு வந்து பார்ட்னர்ஷிப் தேவைப்படுறாங்க சரிங்களா இதுக்கு வந்து பெரிய செட்டப்போ பெரிய நம்ம கடைக்கு அட்வான்ஸோ பெரிய இதெல்லாம் தேவையில்லைங்க ஏன்னா நமக்கு வந்து ஒரு வீடு செட்டப்பில் இருந்தால் போதும் நம்மளுடைய வீடியோ பார்த்துருப்பீங்க பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம லாஸ்ட்டில் இணைச்சிருப்போம் பாருங்கள் நம்ம கடையினுடைய வீடியோ ஒரு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா வாடகையில் நீங்கள் ஒரு வீடு செட்டப்பில் எடுத்தீங்கன்னா போதுங்க இல்லை உங்கள்கிட்ட சொந்தமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை சரிங்களா அந்த மாதிரி ஃபார்முலாவில் வந்து நீங்கள் வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் அட்வான்ஸில் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வாடகையில் எடுத்தீங்கன்னா போதுங்க பார்ட்னர்ஸ் அடிப்படையில் நம்ம வந்து பிஸ்னஸ் செய்ய போகிறோங்க உதாரணத்துக்கு நீங்கள் எவ்வளோ பணம் போடுறீங்களோ அதே அளவுக்கு நாங்களும் பணம் போடுவோம் உதாரணத்துக்கு நீங்கள் அஞ்சு லட்சரூபா போட்டிங்கன்னா நம்ம அஞ்சு லட்சரூபா போட்டு பத்து லட்ச ரூபா போட்டு கடை ஸ்டாக் ஓப்பன் பண்ணுவோங்க உங்களுக்கு தேவையான சரக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்கள் இடத்துக்கே வந்துடுங்க நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டியதில்லை போக வேண்டியதில்லை வர வேண்டியதில்லை அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க நீங்கள் வந்து இந்த ஊருக்கு போகணும் அந்த ஊருக்கு போகணும் அங்கே போகணும் பர்ச்சேஸ் பண்ணணும் இங்கே பர்ச்சேஸ் பண்ணணும் அந்த டென்ஷன் அந்த தலைவலி அதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க நம்ம வந்து எல்லாமே உங்களுக்கு அமைச்சு டைரெக்டாக செட் பண்ணி கடையை கொடுத்துருவோம் உதாரணத்துக்கு நீங்கள் அஞ்சு லட்சரூவா போட்டிங்கன்னா நம்ம அஞ்சு லட்சரூபா போட்டு பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து கடையை வந்து நம்ம உருவாக்கி கொடுத்துருவோம் கடைனா ஹோல்சேல் கடையை அதாவது சரிங்களா பார்ட்டிக்கு வந்து நம்ம வந்து யூடியூப்பில் மாதிரி எல்லா ப்ராஞ்சஸ்க்கும் விளம்பரம் கொடுத்துருவோம் எந்த ஊர் பிராஞ்சஸாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே டெய்லியுமே விளம்பரம் போடுவோம் நம்ம சரிங்களா டெய்லியுமே நம்ம கரண்ட்லேயே அவைலபிளாக இருப்போம் அதாவது வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டுகிட்டே இருப்போம் சரிங்களா அந்தந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து அங்கங்கே வந்து வாங்கிக்குவாங்க உதாரணம் மதுரைன்னா மதுரைக்காரன் போகிறாங்க சுற்று உள்ள கிராமங்கள் அந்த மாதிரி வியாபாரிகள் போகிறா எல்லாம் வந்து அவங்கள்ட்ட வந்து வாங்கிக்குவாங்க அந்த மாதிரி நம்ம அமைப்புகள் செட்டு பிஸ்னஸிங் மார்க்கெட்டிங் எல்லாமே நம்மளே செஞ்சு கொடுத்துருவோம் நீங்கள் வந்து வர்ற கஸ்டமரை பார்க்கணும் கடையை பார்க்கணும் அவ்வளோதான் அங்கே இந்த ரேட்டில் கடை மாதிரி ஒரு பீஸ் விற்கிறதுக்காக நம்ம முப்பது பீஸ் நாற்பது பீஸ் எடுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்க இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பிள் காட்டுறீங்க அவங்க பிடிச்சதை கேட்குறாங்க போட்டுடுறீங்க இது வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணால் கூட உங்களுக்கு டயர்னஸ் தெரியாது நீங்கள் ஒரே ஆள் இருந்தாலும் பண்ணிக்கலாங்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் இது பண்ணலாங்க ஒரு மீடியமான வயசுக்காரங்க ஒரு அறுபது வயசுக்குள்ளே உள்ளவங்க எந்த ஏஜில் இருந்தாலும் பண்ணலாங்க இந்த பிஸ்னஸ் வந்து இது ஒரு ரொம்ப ஒரு பெரிய இதெல்லாம் தேவையில்லைங்க இதுக்கு பெரிய உடல் உழைப்போ எதுவுமே தேவையில்லைங்க சரிங்களா நம்மளே எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருவோம் நீங்கள் கடையை வந்து அமைச்சி நீங்கள் உக்காந்துக்கிட்டீங்கன்னா இப்போதாக வர்ற கஸ்டமருக்கு சாம்பிள் கட்டுறீங்க ஒவ்வொன்றுலேயும் ஆறு ஆறு பீஸ் கேட்பாங்க போட்டு பில்லை போட்டு காசு வாங்குறீங்க ரெங்காமல் சரிங்களா இது வந்து இந்தியா முழுவதும் நம்ம வந்து இப்போ பண்ணுறோங்க சரிங்களா இந்தியா முழுவதும் பிராஞ்சஸ் கொடுக்குறோம் யார் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு தான் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊருக்கு வந்து ஒருத்தர் தாங்க எல்லாத்துக்குமே பண்ண முடியாது ஏன்னா இது ஹோல்சேல் பிஸ்னஸ்ஸு அதனால ஒரு ஊருக்கு வந்து நம்ம ஒருத்தருக்கு மட்டும்தான் கொடுப்போம் நம்ம வந்து உங்களுக்கு வந்து சரக்கு எல்லாம் பார்த்திங்கனாவே எல்லாமே நம்ம செட் பண்ணி கொடுத்துருவோம் விற்க விற்க சரக்குகள் வந்து அனுப்பிச்சி விட்டுதான் இருப்போம் என்னென்ன கரண்ட்டு மாடல் இருக்கும் எல்லாமே வந்து நம்மள்ட்ட கிடைக்கிற மாதிரி எல்லா ஏற்பாடுமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம் சரிங்களா யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் இப்போ வந்து உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மாதிரியாக இருந்தாவே மதுரையில் யார்கிட்டையுமே வாங்க முடியாத ரேட்டுக்கு நம்ம கொடுப்போங்க மற்ற ஹோல்சேல் கடையில் வாங்க முடியாத விட கம்மியாக நம்ம கொடுப்போம் அந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு வந்து பிஸ்னஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆகுங்க கஸ்டமர் ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை மினிமம் டெய்லி வந்து மாதம் ஒரு முப்பதாயம் ரூபாயில வந்து நீங்கள் மூணு லட்ச ரூபா வரைக்கும் ஈஸியாக சம்பாதிக்கலாங்க எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லாமல் உட்காந்த இடத்துலேயே வந்து நீங்கள் சம்பாதிக்கலாங்க இது ஒரு பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க ஒரு சுலோபமான வேலை தான் இது வந்து ஒரு சில சர கையிலே எடுத்துகிட்டு போயிடுவாங்க கொஞ்சம் அதிகமாக இருபதாயிரம் முப்பதாயிரம் வாங்குறவங்க எங்களுக்கு பார்சல் போட்டு விடுவாங்க பக்கத்தில் இருக்கிற நம்ம பார்சல் ஆஃபீஸில் புக்கிங் பண்ணிட்டு மேலே முழிஞ்சிதுங்க இதில் வந்து நம்ம எல்லா உங்களுக்கு அமைப்புகளும் செஞ்சு தருவோம் அனைத்து சப்போர்ட்டிங் பிஸ்னஸ் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணுமோ அது எல்லாமே நாங்கள் எங்கே ரிஸ்க்கில் எடுத்துக்குவோம் நீங்கள் கடையை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா சரி அவ்வளோதாங்க சரிங்களா இதுக்கு வந்து பார்ட்னர்ஸ் வந்து அதாவது முதலீட்டாளர்கள் பங்குதாரர்கள் சீக்கிரமாகவே தொடர்பு கொள்ளுங்கள் இது வந்து முன்னே யார் வர்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது எல்லா ஊர் ஐட்டமும் நம்ம பண்ண போகிறாங்க திருப்பூர் ஈரோடு செட்டி மால் கொண்டு செட்டி லோயர் டிஷர்ட் லுங்கி துண்டு வேஷ்டி சட்டை ஜாக்கெட் பிட்டு ஸாரீஸ் ரெடிமேட்ஸு டாப்பு துணியில் என்னென்ன இருக்கோ எல்லாமே பண்ணாங்க சரிங்களா துணியில் என்னென்ன இருக்கோ எல்லாமே உங்கள்கிட்ட வந்து வாங்கிட்டு போகிற மாதிரி அதுக்குண்டான அமைப்புகளை நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம் இறங்கி போக வேண்டியதெல்லாம் உங்கள் கடைக்கு வந்தாங்கன்னா உங்கள்கிட்ட எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு போகிற மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோங்க இது எல்லாமே வந்து உங்களுக்கு இரநூறுவா பேப்பர் பத்திரம் போட்டு எல்லாமே உங்களுக்கு பக்காவாக எழுதி கொடுத்துருவோங்க சரிங்களா நீங்கள் என்ன அமௌண்ட் போடுறீங்க நாங்கள் என்ன அமௌண்ட்டு போடுறோம் இது எல்லாமே வர்த்தக உடன்படிக்கை அது வந்து உங்களுக்கு இரநூறுவா பத்திர பேப்பரில் உங்களுக்கு எல்லாமே கிளியரன்ஸாக எடுத்து கொடுத்துருவோம் எல்லாமே எழுதி கொடுத்துருவோம் நீங்கள் வந்து இப்போ இருந்து பண்ணிங்கன்னா தான் இப்போ வந்து உங்களுக்கு கரெக்டான டைம் ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ சம்மர் சீசனு அடுத்து வந்து வரக்கூடிய ஆடி பண்டிகை வருது அடுத்து தீபாவளி வருது இப்போ இருந்து நீங்கள் ஆரம்பிச்சுங்க தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா பின்னாடி சீசனில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சீசனில் தோற்று கொண்டிங்கன்னால் என்னால் முடியாது செஞ்சு கொடுக்க முடியாது யாரும் பிஸி ஆகிரும் செய்ய முடியாதுங்க அதனால தான் இப்போ இந்த திட்டத்தை நம்ம வந்து அறிவிச்சிருக்கலாம் அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் சம்மர் ஆஃபர் போடலாம் அடுத்து ஆடி ஆஃபர் ஒரு பெரிய பிஸ்னஸ் நடக்கும் அடுத்து தீபாவளி நடக்கும் ரெண்டாவது ரெகுலராகவே நம்ம வேணால் கம்மியில் கொடுக்குறனால ரெகுலராகவே சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க லோக்கலில் நீங்கள் அங்கேங்க உள்ள கடைக்காரங்க வந்து நம்மள டெய்லியுமே வந்து அவங்களுக்கு வெளியூர்லாம் போக வேண்டியதில்லை ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் எவ்வளோ கையில் இருக்கோ அதுக்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க வாங்கிட்டு போயிடுவாங்க அந்த சின்ன சின்ன வியாபாரிகள் சாயந்தரம் வந்து வாங்கிட்டு காலையில் வியாபாரத்துக்கு போகிறவங்க அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம் அவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க நம்ம டெய்லியுமே பிஸ்னஸ் நடக்கும் சீசன்லாம் அதிகமாக நடக்கும் அதனால வந்து இது எவ்வளோவுக்கு எவ்வளோ நம்ம பண்ணுறோமோ அந்தளவுக்கு திறமையாக பண்ணுறோமோ அந்த மார்க்கெட்டிங் உள்ள நம்ம பார்த்துருவோங்க சரிங்களா நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் ஏங்குனீங்கன்னா இதில் வந்து பெரிய சர்ச்சஸ் பண்ணலாங்க நம்ம பார்த்திங்கன்னா இது வந்து கல்கத்தாவில் இருக்கிறோம் கல்கத்தாவில் மாடலாக உங்களை காட்டிட்டு இருக்கும் பாருங்க இந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கான மாடல்கள் வருங்க சரிங்களா நல்லா பண்ணலாங்க பிஸ்னஸ் நல்லா பண்ணலாம் ஒரு இந்த சின்ன மாதிரி பெரிய லாபம் சம்பாதிக்கலாங்க வருஷம் முந்நூற்றி வருதுனாலும் நல்லா போயிட்டு இருக்க பிஸ்னஸ் நம்ம வந்து யார்கிட்டையும் வந்து வெளியிலேனா யார்ட்டையும் நம்ம சரக்கு எடுக்கிறதில்லை வாங்குறது வாங்குறதில்ல எல்லா வெளியூர் வியாபாரிகளுக்கும் ஹோல்சேல் கடைகளுக்கும் நம்ம சரக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம் அதனால வந்து நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு வேறு யாருனாலே கொடுக்க முடியாது சரிங்களா மற்ற கடைக்காரங்க மதுரை ஆகட்டும் திருப்பூர் ஆகட்டும் சேலம் ஆகட்டும் திருச்சி ஆகட்டும் நீங்கள் எந்த ஊரில் நீங்கள் டீலர்ஷிப் எடுத்தாலும் சரி அதாவது பங்குதாரர்கள் பார்ட்னராக அணைங்கன்னா சரி அந்த ஊரில் அந்த ரேட்டு கொடுக்க முடியாது அதை விட கம்மி ரேட்டுக்கு நம்ம கொடுக்குற மாதிரி தான் நம்ம வந்து எல்லாமே பண்ணி கொடுப்போம் சரிங்களா இதை வந்து நீங்கள் பாருங்கள் இதை வந்து ஒரு அரிய வாய்ப்பு தாங்க இதை வந்து நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல லாபம் சம்பாதிக்கலாங்க நீங்கள் உங்களுக்கு அங்கே போகணும் இங்கே போகணும் அங்கே அலையணும் இங்கே அலையணும் ஒரு கடை வைக்கணும்னா உங்களுக்கே தெரியும் சாதாரணமாக ரீட்டில் கடையே வைக்கிறாருனா கூட இன்றைக்கி ஒரு அஞ்சு லட்ச ரூபா எல்லாம் வைக்க முடியாது அதுக்கு நீங்கள் எத்தனை பக்கம் சரக்கு எடுக்கணும் எங்கெங்கே போகணும் எவ்வளோ சுற்றணும் இது எல்லா ரிஸ்க்கும் உங்களுக்கு இருக்கும் அது எல்லாமே உங்களுக்கு தெரியும் அதில் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆயிரம் ரூபாய் அதாவது வியாபாரம் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரூவா ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் ஒரு இரநூறு முந்நூறு சம்பாதிக்கிறதுக்கே ஜவுளி தொழில்ல நீங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் ரேட்டில் கிடச்சிருக்கோங்களாம் தெரியும் பயங்கர ரிஸ்க் எடுக்கணும் ஆனால் ஹோல்சேல் அந்த ரிஸ்க் எதுவுமே கிடையாது சரிங்களா நீங்கள் உங்களுக்கு வந்து நான் இங்கே உட்காந்த இடத்துல வந்து உங்களுக்கு எல்லா சரக்கும் பார்சலில் வந்துடும் நீங்கள் வந்து அடுக்கி வச்சு நீங்கள் அழகாக வியாபாரம் பண்ணுறது மட்டுந்தான் அவங்க வேலைங்க நல்லா நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் சரிங்களா எல்லாம் ஒப்பந்த பத்திரம் எழுதி கொடுத்துருவோம் எல்லாம் ப்ராப்பராக கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம் ரெண்டாவது உங்களால் கடையை ரன் பண்ண முடியலான்னு நீங்கள் போட்டிருக்க பேமெண்ட்டை நாங்கள் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டு சரக்கு எடுத்துக்கோ இல்லை வேறு பார்ட்டிக்கு மாற்றிக்குவோம் அந்த ஊர்லேயே இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மாதிரியோ திருச்சி ஏதோ ஒரு ஊரில் பண்ணுறீங்கன்னு வைங்க உங்களால் நம்ம பிஸ்னஸ் நம்ம நல்லா பண்ணி கொடுப்போம் உங்களால் பண்ண முடியல என்னால் பார்க்க முடியல வைக்க முடியல அப்படின்னாலும் நீங்கள் நம்ம ஒரு பணம் போய் சிக்கிக்குமே இதாயிக்குமேங்கிறத நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை ஏதாவது நம்ம பத்திரத்தில் எழுதி கொடுத்துருவோம் உங்களால் பிஸ்னஸ் பண்ண முடியலன்னா நீங்கள் என்ன அமௌண்ட்டு போட்டிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை அப்படியே உங்கள் கையில் கொடுத்துட்டு சரக்கு அப்படியே நம்ம ரெண்டு நடத்துவோம் சரிங்களா இது வந்து ஒரு எவ்வளோ யார் யார் முன்கூட்டியே வர்றாங்களோ அவங்களுக்கு தான் இதை நம்ம செய்கிறதுங்க ஏன்னா ஒரு ஊருக்கு ஒருத்தர் தான் அதனால் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க சீக்கிரமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் ஃபோன் நம்பர் டிஸ்கிரஸ் அட்ரஸ் போட்டுருவேன் ஃபோன் போட்டுருவேன் ஸ்க்ரீன்லேயே ஃபோன் நம்பர் போட்டுருவேன் என்னை கூப்பிடுங்க ஃபோன் நீங்கள் அட்ரீங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் பதினோரு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் கூப்பிடுங்க சரிங்களா காலையில் பதினோரு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் கூப்பிடுங்க பேசலாங்க சம்மந்தமாக பேசலாம் நம்மளே வருவோம் உங்கள் ஊருக்கு வந்து எல்லாமே ஆய்வு பண்ணி இடங்கிட எல்லாமே பார்த்து எல்லாமே வச்சு கொடுத்துருவோங்க நன்றிங்க இந்த வீடியோ சப்ரே பண்ணிக்கோங்க நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க நம்மள்கிட்ட ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபாய் வந்து அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் ப்ரியீங்க வருஷம் முன்னூத்த அறுபது ரூபா இந்த ஆஃபர் போட்டோம் பார்த்தீங்கன்னா ஷர்ட் ஐம்பது ரூபாய் வந்து இருக்குங்க நம்மள்கிட்ட வந்து வெறும் ஐம்பது ரூபாயிலிருந்து ஷர்ட்டுங்க அதே மாதிரி பேண்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஜீன்ஸ் பேண்ட் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஐட்டம் இந்த வீடியோலாம் ஒவ்வொரு என்னென்ன இருக்குன்னு மோசமாக ஓவராக காட்டுறோம் பார்த்துக்கோங்க டாப் வந்து பன்னெண்டு டாப்புங்க ஒன்னு இல்ல ரெண்டு பன்னெண்டு டாப்பு முன்னூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாங்க பனிரண்டு பீஸ் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு ஒரு சாம்பிள் மாதிரி காட்டுறோம் அப்புறம் ஐட்டமும் ஒவ்வொரு நாளாக போடுவோம் ஸ்டாக்குன்னு பாத்தீங்கன்னா லெக்கின் இருக்கு அதே மாதிரிங்க ஐட்டங்கள் ஃபுல்லா இருக்கு பாருங்க இது வந்து சும்மா ஒரு இது மாதிரி தான் போடுறோம் உங்களுக்கு சாம்பிள் தான் போடுறோம் என்ன இது வந்து சாம்பிள் ரூம் தான் மெயினாவே வந்து பாத்தீங்கன்னா குடோன் வந்து கீழே ஐயாயிரம் சதுரடியில குடோன் பெருசா இருக்கு நம்ம கடைக்கு வர வர்றவங்களுக்கு தெரியும் சரிங்களா இது வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறோம் வெஸ்டர்ன் ட்ரெஸ் பாருங்க இது வந்து நாப்பத்தொன்பது ரூபாய்ல இருந்து ஆரம்ப ஆகுதுங்க வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு நாப்பத்தி ஒன்பது இருந்து ஆரம்ப ஆகுது ஃபுல்லாக மாடல் நிறைய ஃபுல்லாக ஃபேன்சி இருக்குங்க ரூபாய்க்கு வாங்கிங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நம்ம பத்து பண்ணிட்டு பண்ணிட்டுருக்கோங்க வெறும் பத்து ரூபாயிலிருந்து நம்ம ஃப்ராக் தரோங்க வெறும் பத்து தாங்க பத்து ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு பத்து ரூபாய் வந்து பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய் வருஷம் முன்னூத்தி ஆஃபர் போட்டுங்க இருபத்தாறு முப்பத்தாறு பசங்க செட்டு வெறும் பாஞ்சிருவாங்க இது ரெகுலராகவே எப்பவுமே நம்மள்கிட்ட கிடைக்கும் அதாவது வந்து இந்த சைஸ் லாஸ்ட் சைஸு ஒரு ஏழு எட்டு வயசுலேருந்து வருங்க கட்டுக்கு ஆறு பீஸுங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஏன்னா நம்ம அனைத்து இருந்தும் வீடியோ போடுவோம் உங்களுக்கு தேவையான ஐட்டங்கள் வந்து அனைத்துமே நம்மளோட கிடைக்குங்க எல்லாமே உங்களுக்கு ஆர்டர் பேஸிலே பண்ணித்தரோம் கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க நன்றிங்க இறைவன் நம்ம மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக நம்ம கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்ல இருக்கு அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு கடை பாத்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் இருக்குங்க காலமாடு ஸ்டாப்ல வந்து கட்ரோடு வரும்ங்க அதுல உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்லயே அட்ரஸ் வந்து விழாவை நம்ம காலமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லிருக்கிறோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் காலமாடு ஸ்டாப் நிறைக்கீங்க ரயில்வே ஸ்டேஷன் தானே ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் சரிங்களா இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு ஃபோன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க நம்ம பக்காவா பண்றாங்க இப்போ நம்ம வந்து அதிகமா பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பனுங்க தான் இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கால ஸ்டாப் ஸ்டாப்பாருங்க கால மாடு ஸ்டாப்புங்க அதுக்கு மேல பாத்தீங்கன்னா வேணும் பிரியாணி வரும் அதுல பாத்தீங்கன்னா கிராசா வருங்க வருங்க இந்த சைட் பாத்தீங்கன்னா ரயில்வேங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வர தூரம் தான் நீங்க யாத்தி வழியா கேட்க வேண்டிய ட்ரெயின் வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் இருக்குங்க அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ் வந்தாலும் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் கால மாடு ஸ்டாப் இருக்கீங்க கால மாடு ஸ்டாப்ல கரெக்டா நீங்க கட்டுவாடுதான் வர பஸ் வந்து பஸ் ஸ்டாப் இப்ப கடையை பாத்துருவோம் அப்படி இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த கோவில் இருக்கும் ரோடு போதை வெட்டி போட்டுருப்பாங்க பாருங்க

தத்தாள செடி ரெண்டு வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபஸ்ட் ஃப்ளோருங்க இங்கே ஒரு போட் வச்சிருப்போம் அப்படியே இதுல வந்திங்கன்னா இதுதாங்க நம்ம கடை நோட் நோய் வாயில ஃபுல்லாவே வீடியோ நம்ம பார்த்திடலாங்க